Tamil Nadu SET 2024 இந்த வருஷத்துக்கான செட் எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான அந்த நோடல் ஏஜென்சியை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வருது. நம்ம அதை ஏற்கனவே நம்ம சேனல்லையும் நியூஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலபஸ். ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி, சிலபஸ் என்ன, மற்ற இதுக்கு மெயினாக வந்து முதல்ல சிலபஸ் வந்து சொல்லிடுவோம். முதல்ல வந்து 2019 வந்து நெட்டுக்கான சிலபஸ் வந்து இந்தியா முழுத அப்படியே சிலபஸை வந்து மாற்றி கொடுத்தாங்க. யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் மாற்றிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம வந்து இது பற்றின மற்ற தகவலோடு சேர்த்து சிலபஸ் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, பேப்பர் 1க்கு எப்படி இருக்கும், பேப்பர் 2க்கு எப்படி இருக்கும், சயின்ஸுக்கு எப்படி சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், இதெல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, மற்ற அப்ளிகேஷன் போடும்போது நான் என்னென்ன நம்மகிட்ட எதிர்பார்ப்பாங்கிறத முன்கூட்டியே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்கிறோம். முதல்ல இதுக்கான சிலபஸ் உள்ளது ஹிஸ்ட்ரியை நம்ம பார்த்துருவோம். சிலபஸ்க்கான லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் எல்லா முறையும் பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் உதவி பேராசிரியருக்கான பணி வரன்முறைகள், அதுக்கான தகுதிகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதுக்கான நேரங்களையும் அந்த தகுதிகளெல்லாம் மாற்றிக்கிட்டு இருந்த காலகட்டம் உள்ளதும் எப்போதுமே யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். இது மட்டும் இல்லாமல் நெட்டு ஸ்லெட்டு இந்த எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிங்கன்னா அந்த உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் அதுக்கான முழு தகுதியை அடைஞ்சிடுறீங்க. ஸோ 2019 ஜூனில் என்ன பண்ணாங்கன்னா யூஜிசி நெட் வந்து அதோட சிலபஸை வந்து நிறையா மாற்றினாங்க. சொல்லப்போனால் ஒரு 8 வருஷம் 9 வருஷம் சிலபஸ் வந்து அதே பேட்டர்னில் இருந்த சிலபஸை மாற்றினாங்க. சரியாக சொல்லப்போனால் 2012லேருந்து பார்த்தீங்கன்னா சிலபஸோட பேட்டர்ன் மாறுனுச்சு. ஏன்னா first paper, second paper, third paper வந்து டிஸ்கிரிப்டிவாக இருந்துச்சு. அதை வந்து 2011லேருந்து மாற்ற ஆரம்பித்தாங்க. ஸோ 2011லேருந்து டிஸ்கிரிப்டிவ் பேப்பருங்கிறது மூணாவது பேப்பரை எடுத்துட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பேப்பருக்கு ஜென்ரலாக இருக்கும், செகண்ட் பேப்பர் அதோட மேஜர் பேப்பராக இருக்கும். இதுவே காலையில் ரெண்டையும் எழுதிடுவீங்க. மதியானம் வந்து 75, அதாவது ஒரு மீதி இருக்கிற மார்க்குக்கு வந்து மத்தியானம் நீங்கள் எக்ஸாம் வந்து எஸ்ஏ டைப்பில் எழுதுகிற மாதிரி இருக்கும், பேராகிராஃபாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதை தவிர்த்து தான் வந்து 2012 அதை கொடுத்துருந்தாங்க. ஒரு 7 வருஷம் 2012லேருந்து 2019 வரைக்கும் இதுக்கான சிலபஸ் வந்து ஸ்ட்ரக்சர் மாற ஆரம்பிச்சிச்சு. பேப்பர் வந்து மொத்தம் வந்து 3 பேப்பராக இருந்ததை அதுக்கப்புறம் வந்து 3 பேப்பரை கொஞ்சமாக குறைச்சி 2015-16லேருந்து பேப்பரை ஒன்றா மாற்ற ஆரம்பித்தாங்க. கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகினதும் இந்த காலகட்டத்தில் தான். ஸோ எல்லாமே போய் ஒரு சென்டரில் போய் எக்ஸாம் எழுதி அதை பேப்பர் வேல்யூவேட் பண்ணுறதை அப்படியே கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக மாற்ற ஆரம்பித்தாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக மாற்றோடனே டைம் ரொம்ப லாப்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட்டை குறுக்க ஆரம்பித்தோடனே பேப்பர் 1 ஜென்ரல் பேப்பர், பேப்பர் 2னா மேஜர், அவ்வளோதான். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து கொடுத்தது இந்த காலகட்டத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எழுதுகிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியிலலாம் 3 பேப்பராக இருக்கும்போதும் சரி, 2 பேப்பராக இருக்கும்போதும் சரி, இது மட்டும்தான் வேல்யூ பண்ணுவாங்க. அதில் பாஸ்னால் தான், மற்றதெல்லாம் பாஸ் பண்ணலைன்னா அப்படியே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா பேப்பரையும் வேல்யூ பண்ணி அதுக்கான மார்க் எவ்வளோ வேணுங்கிறது வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலமாக 2019லேருந்தே வந்து எக்ஸாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிலபஸ் வந்து நிறைய பேட்டர்னில் மாறுனுச்சு. சிலபஸ் வந்து 2019க்கு அப்புறம் சிலபஸ் மாறினது. இப்போ மறுபடியும் வந்து யூஜிசி வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு 2019க்கு அப்புறம் இப்போ 5 வருஷம் ஆகிடுச்சு. இப்போ சிலபஸை பிளான் பண்ண மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. இந்த நிமிடம் வரை இப்போ நான் செட்டுக்கு எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணாலும் சிலபஸ் இதுதான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து இதுதான். அஃபிஷியல் வெப்சைட் யூஜிசி யூனிவர்சிட்டி grants கமிஷனோட வெப்சைட்டில் வந்து இதில் நம்ம லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து நம்ம முழுசாக அந்த சிலபஸ்க்கு போட்டிருக்கோம். இதில் ஜென்ரல் பேப்பராக இருக்கட்டும், philosophy, sociology, psychology, history, anthropology, commerce, education, social work, defence and strategic studies, home science, public administration, public studies, music, அப்புறம் language subjects Maithili, Bengali, Hindi, Kannada, Malayalam, Orissa, Punjabi, Sanskrit, Tamil, Telugu, Urdu, Arabic, English, linguistics, Chinese, Dogri, Nepali, Manipuri, Assamese, Gujarati, Marathi, French, Spanish, Russian, Persian, Rajasthani, German, Japanese, இது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸையும் சேர்த்து மொத்தம் ஆர்ட்ஸு அண்ட் லாங்குவேஜ் சப்ஜெக்ட்ஸ் 103 சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவு சில சில சப்ஜெக்ட்ஸ் வேணால் குறையுமே தவிர மீதி சப்ஜெக்ட்ஸ் இதில் இருக்கும். இந்த லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் நான் போடுறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இது சென்ட்ரல் எக்ஸாமினேஷன் நெட்டுக்கான சிலபஸுங்கிறதுனால இதில் வந்து 2 லாங்குவேஜில் இங்கிலீஷ், ஹிந்தின்னு 2 லாங்குவேஜில் இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்போ பேப்பர் ஒன்றுக்கு மட்டும் இப்போ ஜென்ரல் பேப்பருக்குன்னு வேணும் அப்படின்னா அந்த டவுன்லோடு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வந்து அதை சேவ் பண்ணி வச்சுட்டு சிலபஸ் பார்க்கலாம். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து நீங்கள் அரபிக் வேணும், இல்லை இங்கிலீஷ் வேணும், இங்கிலீஷ்டிக்ஸ் வேணும்னா இதை நீங்கள் டேரெக்டாகவே கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஃபைல் மூலமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிளிக் பண்ணுறேன், இப்படி தான் பிடிஎஃப் ஓப்பன் ஆகுது. உடனே ஓப்பன் கொடுக்குறேன். University Grants Commission NET syllabus அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா drama, poetry, fiction, short story, non prose, அப்புறம் language basic theories and pedagogy, English in India, history, evolution, futures, cultural studies, literary criticism, literary theory, post World War II, research methodology, materials in இங்கிலீஷ்னு சொல்லிட்டு 10 யூனிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒவ்வொரு சிலபஸையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி அது மட்டும் இல்லாமல் சயின்ஸுக்குள்ள சிலபஸும் அதை சேர்த்து சொல்கிறேன்.
நேஷ்னல் லெவலில் சயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடத்துகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நெட் எக்ஸாம் அப்படின்னா வந்து ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நெட் எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. ஆனால் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா காமன் Council of Science and Industrial Research CSIR அப்படிங்கிற இந்த செட் ஆஃப் கமிட்டி தான் அதை நடத்துகிறாங்க. ஸோ இவங்க வந்து சயின்ஸ் பேசிஸில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நார்மலாக கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா chemical sciences, earth sciences, life sciences, mathematical sciences, physical sciences இப்படின்னு இருக்கும். ஸோ கொஷின் வந்து இந்த ஒவ்வொரு கொஷினும் பார்த்தீங்கன்னா 200 மார்க்ஸ் கேட்பாங்க. அந்த 200 மார்க்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டூரேஷன் 3 ஹவர்ஸு. அந்த பேப்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதை 3 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 20 கொஷின்ஸ் ஜென்ரல் ஆப்டிடியூட்டில் இருக்கும். அப்புறம் வந்து 15 கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு இதுக்கும் 2 மார்க்ஸு, டோட்டலாக வந்து 200 அவுட் ஆஃப் 30லேருந்து 200 இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் இதில் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து இதில் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கால்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவாங்க நெகட்டிவ் மார்க் எதில் உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து சயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் இல்லாமல் மற்ற சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. இப்போ நீங்கள் சப்ஜெக்ட்ஸ் இதில் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எர்த் சயின்சஸ் வேணும்னு வச்சுங்க. இப்போ அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோன்னா டேரெக்டாக இந்த மாதிரி கீழே வந்து சிலபஸ்ஸு, அதை அந்த டைம் ஹவர்ஸு என்ன பார்ட்டுன்னு சொல்லிவிட்டு இந்த சிலபஸ்ன்னு கடைசியில் இருக்குது பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணணும். எகைன் அதை கிளிக் பண்ணோடனே ஒரு PDF open ஆகும். நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே வந்து சில லைஃப் சயின்ஸ் அந்த எர்த் சயின்ஸுக்கு என்னென்ன சிலபஸோ அது ஃபுல்லாகவே இதில் வந்து கவர் ஆகிருக்கும். மொத்தம் இதில் 9 பக்கம் இருக்குது. மொத்த சிலபஸும் இதில் இருக்குது. நீங்கள் இப்படி தான் வந்து நீங்கள் சிலபஸ் வேரியேஷன் நீங்கள் படிக்கலாம். இதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது இல்லாமல் டைம் ரொம்ப வீடியோ வந்து அதிக டைம் எடுத்துக்கிச்சு. அடுத்த வீடியோவில் இதுக்கான எலிஜிபிலிட்டி கேட்டகரி எவ்வளோ, எவ்வளோ மார்க் இருக்கணும், யார் யாரெல்லாம் எழுதலாம், எப்படிலாம் எழுதலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. இது CS Pon Karthikeyan channel. இது எஜுகேஷன் சேனலுங்கிறதுல அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம்னு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் கீப் சப்போர்ட்டர்ஸ், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். CS Pon Karthikeyan channel உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much for support. இது இல்லாமல் நிறையா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சம்மரி, மற்ற பார்ட் இங்கிலீஷ் சம்மரிலாம் நம்ம நிறைய போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கான நிறைய நான் ஏற்கனவே போட்ட வீடியோலாம் கீழே நான் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CS Pon Karthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மற்றதெல்லாம் எலிஜிபிலிட்டி மற்றதெல்லாம் பார்க்கலாம். Thank you.